24 மணி நேரத்தை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா?
இல்லை, கஷ்டமே இல்லைங்க.
ஆ ஆ ஆ
வீட்டில் இருக்கிறது தான் கஷ்டம். இடையில நான் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். ஏன்னா அங்கே இருக்கவே முடியல.
ஆ ஆ
அங்கே எல்லா சாப்பாடும் இருக்கு.
ஆ
ஆனால் நல்ல மரியாதை இருக்கு. ஆனால் வந்து என்ன சாப்பிட்டு ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஆ.
இங்கே வந்து மக்களோட மக்களாக இருக்கும் போதுங்க, இப்போ இதில் இருக்கிற சந்தோஷம் அங்கே இல்லைங்க.
இப்ப இங்க படுத்துக்கிறீங்க, காத்து இல்ல, அப்ப
காற்றுல வருங்க, லைட்டாக வரும், லைட்டாக வரும்.
சட்டெல்லாம் கழட்டிட்டு எப்படி சுதந்திரமா படுத்துக்கலாமா?
இல்லை, உப்பசமாக தான் சட்டை கழட்டிக்கலாம், இல்லை கொசு கடிக்கணும் சட்டை போட்டுக்கலாம். அது அவங்க சௌகரியம், உடம்பு சௌகரியம்.
ஆனா கொசு கம்பல்சரி கடிக்குமா?
கொசுலாம் இருக்கு எல்லா பக்கம். கொசு இல்லாத இடமே இல்லைங்கண்ணா.
ஆ ஆ ஆ.
கிரிவல பாதை எல்லா பக்கம் இருக்கு.
அதுக்கு யாராவது சொட்டுற மாதிரி இல்ல வலை மாதிரி?
அவங்க தருவாங்க. அந்த கார்த்திகை மாதம் சொட்டை தருவாங்க.
ஆ
வருஷத்துக்கு ஒரு நாள் யாராவது கம்பளி தருவாங்க.
ஆ.
அப்புறம்லாம் சும்மா சாதாரண பெட்ஷீட் தான் தருவாங்க.
இங்கிருந்து பாத்ரூம் போனோம்னா எங்க போவீங்க?
யூரின்ங்களா?
ஆ.
யூரின் தான் இப்போ பின்னால் உள்ள காட்டுக்குள்ள போய் போவீங்க. அங்கே போகும்.
டூ பாத்துனா?
டூ பாத்ரூம் வேணும், இப்போ அங்கே போடுங்க.